Hi guys, welcome back to our channel. நம்ம இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இந்த சேவலோட வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா கேப் விட்டு போயிடுச்சு வீடியோ போடுறதுக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சமைச்சு சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பட் எதுவும் அந்த மாதிரி எதுவுமே பண்ணலை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சேவக்கோழி வந்து ரொம்ப நல்லா தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க இது வந்து சண்டை கோழியில் வந்து கிராஸ் ஆன ப்ரீடு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. பட் அந்த மாதிரி எதுவுமே எனக்கு தெரியலை. ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க நார்மலாகவே சேவலோட தன்மை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வந்து சண்டை போடுற தன்மையாக தான் இருக்கும். மோஸ்ட்லி உள்ள சேவக்கோழிகள் அப்படி இருக்கும் நாங்கள். பட் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு கமெண்ட் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்ச அளவில் இது வந்து நார்மலான சேவக்கோழின்னு தான் நான் நினைக்கிறேன். பட் அது இதோட ஆக்டிடியூடை நம்ம பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து நார்மல்னு சொல்ல முடியாது. இதுக்கு முன்னால் உள்ள வீடியோ வந்து நான் நிறைய அப்லோட் பண்ணியிருந்தேன் இந்த சேவலோட வீடியோ. அதை பார்க்காதவங்க கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இது வந்து நார்மல் சேவக்கோழியா இல்லை எந்த மாதிரி சேவக்கோழின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இது சண்டை கோழி எந்த அளவு பறந்து வந்து சண்டை போடுமோ அந்த மாதிரி நம்மளே அட்டாக் பண்ணுது. பட் சண்டை கோழி வந்து ஒரு கோழி கூட தான் சண்டை போட்டு நான் வந்து பார்த்துருக்கேன். நம்ம கூட சண்டை பண்ணுமான்னு எனக்கு தெரியலை. பட் இந்த கோழியை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா நம்ம கூடயே சண்டைக்கு வருது. பார்த்தீங்கன்னா எந்த அளவில் பயமும் இதுக்கு இல்லாத மாதிரியே நிற்குது. நம்ம கிட்ட என்ன பொருள் கொண்டு போனாலும் வேறு கோழியாக இருந்தால் என்ன பண்ணும், ஓடி போகும். இது அந்த மாதிரி எந்த இதுவுமே இல்லை. பட் எனக்கு என்னோட என்டர்டைன்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோழிக்கிட்ட வந்து வம்பு இழுக்கிறது மட்டும்தான் என்னோட என்டர்டைன்மெண்ட்டு. எனக்கு வந்து ரொம்ப நேரம் போகும். பார்த்தீங்கன்னா டைம் பாஸ் ஆகலைன்னா கண்டிப்பாக இந்த சேவலை தேடி நான் அதுக்கு பக்கத்துலேயே வந்துடுவேன். நான் வரலைனாலுமே என்ன அது என்னை தேடி வந்துடும். நான் வெளியில் போனாலே என்னை தேடி ஓடி வந்துடும். ரொம்ப என்டர்டைன்மெண்ட் ஆகுறதே பார்த்தீங்கன்னா இந்த சேவலோட தான் எனக்கு. அதுக்காகவே பார்த்தீங்கன்னா இதோட சிக்ஸ் எல்லாம் எந்த மாதிரி இருக்கும் நம்ம பார்க்கறதுக்காக பார்த்தீங்கன்னா ஃபீமேல் போடக்கூடிய எக் எல்லாமே நம்ம வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதை வந்து ஹேட்ச் பண்ணி எந்த அளவில் வந்து சேவல் குஞ்சு எல்லாம் எப்படி வருதுன்னு வந்து நம்ம நெக்ஸ்ட் வந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் அடையெல்லாம் இருந்த பிறகு கோழி குஞ்செல்லாம் வந்த மாதிரி அது கொஞ்சம் வளர வளர நமக்கு தெரிஞ்சிடும் இது வந்து ஃபீமேலை மாதிரி வருதா இல்லை வந்து மேலே மாதிரி வருதான்னு வந்து நமக்கு தெரியும். அதை கண்டிப்பாக நான் வந்து ஒரு ஒரு வீடியோ வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து நான் அப்லோட் பண்ணிகிட்டு இருப்பேன். இதோட சிக்ஸ் எல்லாம் வந்து வெளியில் வந்தப்புறம் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இப்போ பார்த்தாலுமே உங்களுக்கு தெரியும் நான் கிட்ட கொண்டு போனவரை எந்த அளவில் ஜம்ப் பண்ணி வருதுன்னு பார்த்தீங்கன்னா இதை விட ஹையஸ்ட்டாக வந்து ஜம்ப் பண்ணி வந்து அட்டாக்கெல்லாம் பண்ணியிருக்கு. பட் என் கால்லெல்லாம் கொத்தி ரத்தம் வர வந்திருக்கு. அந்த மாதிரியெல்லாம் இது வேலைகள் சேட்டைகள் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்குது. பட் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இதை வந்து சமைச்சு சாப்பிட போகிறேன்னு நினைக்கிறேன். பட் வந்து இது வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்ல, யாரையுமே நம்ம வீட்டுக்குள்ளே வந்து அலோவ் பண்ணாத ஒரு டாகு கூட தேவையில்லை. இந்த ஒரு கோழி இருந்தாலே போதும். அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த கோழி நம்ம வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் இது வந்து குஞ்சு கோழி வந்தப்புறம் நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்க்கலாம். பாய்.